அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. இனிய விநாயகர் சதுர்த்தி நல்வாழ்த்துக்கள் அனைவருக்குமே. எங்கள் கிராமத்தில் நாங்கள் எப்படி சந்தோஷமாக வந்து எந்த ஒரு காசுமே செலவு பண்ணாமல் எங்ககிட்ட இருக்கக்கூடிய பொருளை வச்சு விநாயகர் சதுர்த்தி கொண்டாடணும் அப்படின்றத தான் பார்க்க போகிறோம். ஸோ விநாயகர் சிலையை நானே வந்து செஞ்சு இங்கே இருக்கக்கூடிய பூக்களெல்லாம் அழகாக வடிவமைத்து அது மட்டும் இல்லாமல் ரொம்பவே சூப்பராக கொண்டாடி இருக்கோம். எதனாலன்னு சொல்லி நீங்கள் வீடியோ ஃபுல்லாக பார்த்தா தான் தெரியும். ஸோ வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி பார்த்துட்டு இருக்க அன்பான நேயர்கள் உங்கள் எல்லார்கிட்டயும் ஒரு அழகான வேண்டுகோள் கேட்டுக்கொள்கிறேன். இந்த இனிய நாளில் நம்மளுடைய சேனலுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் காட்டக்கூடிய எல்லா அழகான தருணங்களும் உங்களுக்கு உடனுக்குடையாக வந்து சேரும். சாயங்காலம் ஆயிடுச்சு. நாங்கள் போயிட்டு ஃபஸ்ட்டு பார்த்தீங்கன்னா களிமண்லாம் எடுத்துகிட்டு வந்துட்டோம் விநாயகர் செய்கிறதுக்கு. என்னதான் நம்ம காசு கொடுத்து வாங்கினாலும் நம்ம செய்கிற மாதிரி வருமாங்க. நம்ம செய்யும்போது ஒரு சந்தோஷம் இருக்குது பாருங்க, அது வந்து அளவே இருக்காது, அந்த அளவுக்கு இருக்கும். இது பார்த்தீங்கன்னா உங்கள் எல்லாருக்கும் தெரியும், முதல் மனைவி இருக்காங்க, அவங்களுடைய பொண்ணு தான். அவள் வந்து நான் செய்கிறத பார்த்து அவளையும் நான் என்கரேஜ் பண்ணேன், நீயும் செய்டாமா அப்படின்னு சொல்லிட்டு. ஸோ அவளுமே வந்து மம்மி நானும் செய்கிறேன் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு விநாயகருமே பார்த்தீங்கன்னா அக்கா பொண்ணு தான் ஃப்ரெண்ட்ஸ் செஞ்சா. ஸோ அவளுக்கு வந்து thanks mummy, நான் அமைதியாக உட்காந்துட்டு இருந்தேன், நீங்கள் எங்களை என்கரேஜ் பண்ணீங்க அப்படின்னு சொன்னால். இப்படி தான் ஃப்ரெண்ட்ஸ் காலையில் விநாயகர் சதுர்த்தி அன்னைக்கு எழுந்த உடனே வீடு பார்த்தீங்கன்னா இருக்கும். ஏன்னா பிள்ளைங்க வந்து பயங்கர செட்டப் பண்ணியிருப்பாங்க ரெண்டு குட்டீஸும். ஸோ முதல்ல பார்த்தீங்கன்னா அழகாக கோலம்லாம் போட்டுட்டேன். கோலம் எப்படி இருக்குன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். ஸோ எனக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்ட் கோலத்தில், பட் நான் சீக்கிரமாக போட்டுட்டேன். கோலமாவு போட்டு இந்த இடத்துல போட முடியாது. போட்டாலுமே எப்படின்னா அழகாக அமைய மாட்டுது ஃப்ரெண்ட்ஸ். அதனால் நான் வந்து கோலை கட்டி வச்சு போட்டுட்டேன். அதுக்கப்புறமா காலையில் ஃபஸ்ட்டு ஃப்ரெஷ்ஷாக குளிச்சிடணும். அப்போ தான் நமக்கு வந்து அந்த டேவே நல்லாயிருக்கும். அதனால் நான் வந்து நல்லாவே குளிச்சுட்டு அழகாக ரெடி ஆகிட்டேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்தா அழகாக கோலம்லாம் வந்து கொஞ்சம் காஞ்சி சூப்பராக இருந்தார் விநாயகர். நான் விநாயகரை ஓரமாக தான் வந்து போட்டிருந்தேன். ஒரு கர்ச்சிப் விழுந்துச்சுன்னு சொல்லிட்டு என் பையன் போய் அந்த கர்ச்சிப் எடுத்துகிட்டு வந்து அவங்க அக்கா கிட்ட கொடுக்குறாரு, இந்தாங்கக்கா உங்களுடைய கர்ச்சிப்புன்னு. இன்றைக்கி ரெண்டு குழந்தையும் சமாளிச்சுட்டு எப்படி விநாயகர் சதுர்த்தி நான் செலிப்ரேட் பண்ணேன் இதை தான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்க போகிறேன். காலையில் பார்த்தீங்கன்னா எங்கெங்கெல்லாம் கோலம் போட முடியுமோ அங்கங்கெல்லாம் நம்ம விநாயகர் அழகாக வரைஞ்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா சாமி பாத்திரம்லாம் எடுத்து வச்சுட்டு சமையலையும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இதுக்கிடையில் இந்த ரெண்டு குட்டிஸு பண்ணுவாங்க பாருங்க ஒரு சேட்டை, உண்மையாக தாங்க முடியாது ஃப்ரெண்ட்ஸ். காலையில் பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் சமைச்சு முடிச்சாச்சு. சாமியெல்லாம் அழகாக ரெடியும் பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா காலண்டர் அட்டை வேணும் நமக்கு வந்து. இப்போ தான் நம்மளுடைய விநாயகரை நான் வர வைக்க போகிறேன். எப்பயுமே வந்து ஒரு கற்பூரம் ஏற்றிட்டு ஸ்டார்ட் பண்ணுவேன் ஃப்ரெண்ட்ஸ். அதை நான் கிளிப்பிங்கில் எடுக்கலை. அதுக்கப்புறமா வந்து கடவுளே இந்த வருஷம் எனக்கு அழகான உருவத்தை கொடுத்துரு அப்படின்னு சொல்லி மனசில் நல்லா வேண்டிக்கிட்டு நான் செய்ய ஆரம்பிச்சிட்டேன். உண்மையாக நான் ஃபஸ்ட் ஸ்டாண்டர்ட்லேருந்து செஞ்சிட்ருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். அம்மா வீட்டிலலாம் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எந்த டிஸ்டர்பன்ஸும் இருக்காது. அதனால் நான் வந்து ஃபுல் கவனமும் வந்து சாமி மேலேயே வச்சு செய்வேன். இன்றைக்கும் அப்படி தான் செஞ்சேன். ஆனால் இடையிடையில வந்து தம்பி அழுததால் கொஞ்சம் எழுந்து எழுந்து போய் அவனையும் பார்த்து பார்த்து செஞ்சதால் கொஞ்சம் சின்னதாக வந்துட்டார். அந்த வருத்தம் தான் இருந்துச்சு. இருந்தாலும் வந்து எனக்கு ரொம்பவே பிடிச்சிருந்துச்சு. உங்களுக்கு எப்படி இருந்தார் விநாயகர் அப்படி உங்கள் மனசில் இருக்கிறது அப்படியே கமெண்டில் சொல்லுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். எப்பயுமே விநாயகர் செய்யும்போது நம்ம வந்து ஃபஸ்ட்டு என்ன பண்ணணும்னு பார்த்தீங்கன்னா களிமண்ணை நல்லா கொஞ்சம் மணல் இருந்துச்சுன்னா கலந்து செய்யணும். என்கிட்ட மணல் கிடைக்கல, அதனால் வெறும் களிமண் மட்டும் வச்சு செஞ்சுருக்கேன். இருந்தாலுமே நல்லாவே அழகாக வந்து அவர் வந்தார் எங்கள் வீட்டுக்கு. எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ச கொஞ்சம் சீக்கிரமாக செய்ய ஆரம்பிச்சிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா வீட்டில் வந்து கொஞ்சம் வேலைகள் அதிகமாக இருக்குது, நான் மட்டும்தான் செய்யணும், யாரும் ஹெல்ப் பண்ண மாட்டாங்க, உங்கள் எல்லாருக்குமே தெரியும். ஸோ இருந்தாலும் என்னுடைய தன்னம்பிக்கை நான் கைவிடலை. நம்மளால் வந்து கண்டிப்பாக உருவாக்க முடியும், நம்ம செய்ய முடியும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கை வச்சுட்டு நான் கடவுளுடைய மனசில் வேண்டிக்கிட்டே செஞ்சுட்டு இருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். கடவுளே வந்திருப்பா விநாயகா வந்திருப்பா அப்படின்னு சொல்லிக்கிட்டே செஞ்சேன். உண்மையாக வந்து சூப்பராக இருந்துச்சு. ஃபைனலாக பார்க்கும்போது நான் வந்து செய்யும் போது என்ன பண்ணுவேன்னா ஷைனிங் பண்ண மாட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். செஞ்சு முடிச்சுட்டு ஷைனிங் பண்ணுவேன். அப்போ தான் வந்து நல்லா ஒட்டி வருவார் விநாயகர் நமக்கு. இல்லைன்னா வந்து சரியாக வர மாட்டாங்க. சில பேர் ஃபஸ்ட்டே வந்து நல்லா ஷைனிங் பண்ணி பண்ணி செய்கிறாங்க. அப்படி செய்கிறதால என்ன ஆகும்னா நடு நடுவில் குச்சி வச்சு தான் செய்யணும். இந்த மாதிரி நீங்கள் வந்து சாதாரணமாக செஞ்சுட்டு ஃபைனலாக வந்து ஷைனிங் பண்ணிங்கன்னா சூப்பராக வருவார் விநாயகர். அதுக்கப்புறம் கண்ணெல்லாம் வரைஞ்சி பாருங்கள் நம்மளோட விநாயகர் ரெடி ஆகிட்டாரு. எனக்கே அப்படியே வந்து ஆச்சரியமாக இருந்துச்சு. ஒவ்வொரு வருஷமும் நான் வேண்டிட்டு செய்வேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒவ்வொரு வருஷமும் ஒரே மாதிரி வர மாட்டாரு, கொஞ்சம் கொஞ்சம் முன்ன பின்ன வராரு. போன வருஷம் நல்லா வந்து பெருசாக வந்தார், இந்த வருஷம் ஒல்லியாக வந்துட்டார். இருந்தாலும் பரவாயில்லன்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் எருக்கம்பூவெல்லாம் பார்த்திங்கன்னா வீட்டு வாசல்லே இருக்கும். ஸோ எல்லா எருக்கம்பூவையும் நான் எடுத்து கட்ட ஆரம்பிச்சிட்டேன். பூ மாதிரி மாலை மாதிரி கட்டிட்டேன். எப்பயுமே கோத்து தான் போடுவேன். இந்த வருஷம் கோத்து போடலை ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு கொஞ்சம் கண் பார்வை வந்து கம்மியாக இருக்குன்னு சொன்னேன்ல, அதனால் நான் வந்து அழகாக மாலையை கட்டி விநாயகரை ரெடி பண்ணியாச்சு. ஒரு சைட் சாப்பாடு வேலையும் போயிட்டுருக்கு. அப்புறம் எங்கள் கார்டன் இது வரைக்கும் நான் காமிச்சதில்லை. ஒரு நாள் ஹோம் டூர் போடும்போது கண்டிப்பாக காட்டுறேன். கொஞ்சம் செடிகள் தான் ஃப்ரெண்ட்ஸ் வச்சுருக்கேன். ஏன்னா இங்கே வந்து நிறைய மண் இல்லை, ரப்பீஸ் கொட்டிட்டேன். அதனால் கொஞ்சம் செடிகள் தான் வச்சுருக்கேன். வாழை மரம் இருக்குது. சரி போயிட்டு அழகாக வாழை இலை பிரிச்சுட்டு வந்து நம்ம வாழை இலையிலே வந்து அழகாக சாமிக்கு படைக்கலான்னு முடிவு பண்ணிட்டேன். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ரோஸ் செடியில் நிறைய பூ பூக்கும். பத்து பதினஞ்சு பூக்கும் டெய்லியுமே நாங்கள் வந்து பறிச்சிருவோம். இன்றைக்கி ஒரு மூணு பூ தான் இருந்துச்சு. சரி ஓகேன்னு பறிச்சுக்கிட்டேன். முக்கியமாக ஒரு செடியை காட்ட போகிறேன் ஃப்ரெண்ட்ஸ். அது என்னென்னு பார்த்தீங்கன்னா விபூதி பட்டை. நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும், சில பேருக்கு தெரியாது. அதுலேருந்து தான் வந்து விபூதி தயாரிப்பாங்க. ரொம்ப வாசனையாக இருக்கும். இலை வச்சுருக்கேன் பார்த்தீங்களா, அது கீழே இருக்கும். இது எப்பயுமே வந்து பூஜை ரூமில் நம்ம வைக்கணும். வீடே வந்து அப்படியே ஒரு வாசமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். விபூதியோட வாசனை எப்படி இருக்கும் அந்த மாதிரி இருக்கும். ஸோ இது வந்து நான் எப்பயுமே தண்ணி வைப்பேன் சாமிக்கு. அந்த தண்ணியில் போட்டு வச்சேன்னா அப்படியே பூஜை ரூம் வந்து ரொம்ப தெய்வீக வாசனையாக இருக்கும். எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ அதையும் நான் பறிச்சுட்டு வந்தேன். இந்த செடியெல்லாம் பற்றி ஒரு நாள் கண்டிப்பாக வீடியோ போடுறேன். இங்கே இருக்க செடியெல்லாம் குட்டி குட்டியாக இருக்கும். ஆனால் எல்லாமே வந்து ஒரு அதிசய செடிகள் மாதிரி வைத்திருப்பேன். அதுக்கப்புறம் நம்ம விநாயகர் அழகாக அலங்காரம் பண்ணியாச்சு. சமையல் வேலையும் முடிச்சாச்சு. நான் ரெடியாகி பாப்பாவையும் ரெடி பண்ணிட்டேன். அதுக்கப்புறமா பாப்பா வந்து எப்பமா படைப்பேன், சாப்பிட்ணும் சாப்பிட்ணும் கேட்டுகிட்டே இருந்தா. கொழுக்கட்டை, பாயாசம், சுண்டல் இவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ் இந்த வருஷம் செஞ்சுருக்கேன். போன வருஷம் வந்து நிறைய செஞ்ச வடை, அதுக்கப்புறம் பொங்கல்லாம் செஞ்சேன். சரி ஓகே, மூணு நாள் நம்ம செலிப்ரேட் பண்ண போகிறோம்ல இன்றைக்கி. ஏன்னா வந்து வேலை கொஞ்சம் ரொம்ப ஜாஸ்தி, வீடு துடைக்கிறது, துவைக்கிறது, சமைக்கிறது, கழுவுறதுன்னு சொல்லி அதனால் வந்து என்னால் முடியலை. ஏன்னா தம்பி வந்து ரொம்ப சின்ன பிள்ளையா அழுகுறான், எல்லாத்தையும் தூக்கி போட்டு உடைக்கிறான். சரி முடிஞ்ச அளவுக்கு நம்மளால் பெஸ்ட்டாக செலிப்ரேட் பண்ணணும் அப்படின்னு நான் எப்பயுமே நினைப்பேன். செலப்ரேஷன்றது நீங்கள் எல்லாரும் நினைக்கிறீங்க, இதில் என்ன இருக்குது அப்படிலாம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நம்ம பண்ணுறதா நம்ம குழந்தைங்க வந்து கற்றுப்பாங்க. ஸோ அதனால் நமக்கு வந்து முடியலனாலும் நல்ல நாள் அன்னைக்கு நம்ம கண்டிப்பாக வந்து எல்லாமே செய்யணும். அதை பார்த்து பிள்ளைங்க வளருவாங்க, அவங்க கற்றுக்குவாங்க. ஸோ நல்ல விஷயங்களை வந்து நம்ம செய்கிறதுல தப்பே கிடையாது. கடவுளே எல்லாரையும் நல்லா வைப்பான்னு சொல்லி என்னுடைய செல்ல சப்ஸ்கிரைபர் ஆகிய உங்களுக்காகவும் நான் உண்மையாக வேண்டியிருக்கேன். ஏன்னா நிறைய பேர் உங்களுடைய குறைகளை என்கிட்ட சொல்லியிருக்கீங்க. எனக்கு ஆறுதலாக நீங்கள் இருக்கீங்க, உங்களுக்கு ஆறுதலாக நான் இருக்கேன் ஃப்ரெண்ட்ஸ். எனக்கு தெரியும் என்னோட சொந்த பந்தம் அந்த மாதிரிலாம் யாரும் கிடையாது. ஸோ எல்லாரையும் நோய் நொடி இல்லாமல் வைப்பா. என் கூட யாரெல்லாம் அன்பாக இருக்காங்களோ அவங்க மேலே நானும் பாசத்தை காட்டுவேன். அதுதான் நம்ம மனுஷங்களோட இயல்பு. ஸோ அதுக்கப்புறம் நல்லாவே வந்து சாமியை வந்து நாங்கள் கும்பிட ஆரம்பிச்சிட்டோம். சாமி பார்த்துட்டே இருக்குன போல இருந்துச்சு ஃப்ரெண்ட்ஸ். என்னதான் நான் வந்து இந்த அச்சில் வந்து விநாயகர் வாங்கிட்டு வராங்களே, அம்சமாக அழகாக இருப்பார் தான். நம்ம அப்படி வாங்கிட்டு வரதை விட நம்மளே உருவாக்கி பார்க்கும்போது அந்த சந்தோஷம் இருக்குது பாருங்கள், அது தனி சந்தோஷம். அதை பற்றி மட்டும் மறக்காமல் எல்லாரும் எனக்கு கமெண்ட் கொடுங்க, ஒரு என்கரேஜாக இருக்கும். ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா நான் வரைஞ்சேன் பார்த்தீங்களா, அந்த பிள்ளையாருக்குமே நான் போயிட்டு அதுக்கப்புறம் சாமிக்கு வந்து வத்தியெல்லாம் காமிக்க ஆரம்பிச்சிட்டேன். எங்கெல்லாம் வரைய முடியுமோ அங்கெல்லாம் வரைஞ்சிருந்தேன் ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறமா பாப்பா கேட்டுகிட்டே இருந்தா, மம்மி எப்படி தான் நீங்கள் இதெல்லாம் வரைகிறீங்க, எனக்கும் செய்யணும் எனக்கும் செய்யணும்னு ஆசையாக இருக்குன்னு சொல்லி நான் கண்டிப்பாக சொல்லித்தரேன்டா அப்படின்னேன். அக்கா பொண்ணு நான் பண்ணுறதை பார்த்துட்டு ரெண்டாவது பொண்ணு எல்லாமே கற்றுக்கிறா ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட்டு பொண்ணு தான் என்கிட்ட பேசவே மாட்டா.
ஸோ ரெண்டாவது பொண்ணு வந்து எல்லாமே கற்றுக்குவா எதுனாலும். அவளுக்கும் ஆப் சாரிலாம் கட்டி விட்டுருந்தேன். நான் வீடியோவில் அவங்கள பற்றி காட்ட மாட்டேன்னு சொல்லியிருக்கேன், அதனால தான் நான் காட்டல. அப்புறம் இதில் ஒரு மிஸ்டேக் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். நான் என்னன்னு நீங்கள் எல்லோரும் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். அதை நான் சொல்ல மாட்டேன், சரிங்களா? அது என்னன்னு வீடியோ பார்த்துட்டு இருக்கோங்க, கமெண்ட் பண்ணுங்கள். அப்புறம் சாமி கும்பிட்டுட்டு பிள்ளையார் கோவிலுக்கு நாங்கள் கிளம்பிட்டோம். ஏன்னா எங்கள் வீட்டாண்ட இருக்கக்கூடிய ஒரே ஒரு கோவில் பிள்ளையார் கோவில். அவருக்கு இன்றைக்கி விசேஷன்னும் போது நம்ம எப்படி அங்கே போய் கும்பிடாம இருக்க முடியும்? ஸோ அதுக்கப்புறம் கொஞ்சம் வந்து கோவிலுக்குன்னு தனியாக வாங்கி வச்சுருந்தேன். அந்த திங்ஸ்லாம் எடுத்துகிட்டு போயிட்டு அங்கேயும் தேங்காய்லாம் உடச்சிட்டு அதுக்கப்புறம் கையில் பார்த்தீங்கன்னா பெரிய ஒரு பயங்கர கட்டெரும்பு என்ன கடிச்சிருச்சு. என்ன தப்பு பண்ண தெரில பிள்ளையாரப்பா. ஏன்னா எறும்பு கடிச்சிருச்சுன்னா நம்ம ஏதாவது தப்பு பண்ணிட்டாதான் பிள்ளையார் எறும்பை விட்டு கடிப்பார் அப்படின்னு ஆயா சொல்லிகிட்டே இருப்பாங்க. அந்த ஞாபகம் வந்துருச்சு எனக்கு. அப்புறம் இந்த அளவுக்கு கோயில் உள்ளே போய் எனக்கு பூஜை பண்ணுறதுக்கு ஒரு பெரிய சந்தர்ப்பம் கிடச்சிச்சு. ஸோ அதை நான் வந்து ரொம்பவே வந்து பிளெஸ்ஸிங்காக நினைக்கிறேன். ஸோ எல்லாருமே நல்லா இருக்கணும். நான் அங்கே போயிட்டு வேண்டிட்டு வந்தேன். எங்களோட கடன் பிரச்சனை மெயினாக தீரணும்னு நான் வேண்டிக்கிட்டேன். ஸோ இந்த நாளில் நீங்கள் எல்லாரும் என்னை மன்னித்து, என்ன கோவம் என்ன கஷ்டம் என் மேலே இருந்தாலும் என்னைய மன்னித்து சப்போர்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். அது மூலயமா இந்த உலகத்தில் இருக்கிற வரைக்கும் சந்தோஷமாக இருப்பேன் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான். எத்தனை நல்ல உள்ளங்கள் வந்து லைக் பண்ணுறீங்கன்னு நான் மறக்காமல் தெரிஞ்சுக்கிறேன். ஸோ இது போல் நிறைய இன்ட்ரெஸ்டிங்கான விளாகில் வந்து நான் உங்களை பார்க்குறேன். ஸோ எங்கள் கிராம சைடில் நிறைய பேர் சொல்கிறீங்க ஊர் நாடுன்னு, ஊர் நாடுன்னு கூட வச்சுக்கோங்க. எங்கள் ஊர் நாட்டு சைடில் இப்படி தாங்க இன்றைக்கி வந்து விநாயகர் சதுர்த்தி போச்சு. நீங்கள் சிட்டியில் இருந்தீங்கன்னா உங்களுக்கு வந்து எப்படி விநாயகர் சதுர்த்தி போச்சுன்னு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். Tata, bye friends.